கல் தோன்றி மண் தோன்ற காலத்து மூத்த குடி நம் தமிழ் குடி. தமிழ் கடவுள் முருகப்பெருமான், தமிழுக்கு தலைவன் சிவபெருமான், தமிழுக்கு தாத்தா ஊவே சாமிநாதன். தமிழ் கடவுள் முருகப்பெருமான். இப்ப தமிழர்கள் வந்து தமிழ் கடவுள்னு யாரை சொல்றோம்? முருகப்பெருமானை தான் சொல்றோம். அப்ப முதல்ல வணங்கக்கூடிய தெய்வம் யாரை வணங்குவோம்? ரூபா, முதல்ல வணங்கக்கூடிய தெய்வம் யாரை வணங்குவோம்?
யாரை வணங்குவோம்? பின்ன பிள்ளையாரை தான் வணங்குவோம்.
விநாயகர் பெருமானை வணங்குவோம்.
ஆமாம்,
அப்ப தமிழ் கடவுள் யாரை சொல்றோம்?
தமிழ் கடவுள்னா முருகனை சொல்லுவோம்.
முருகப்பெருமான். தமிழர்கள் வந்து தமிழ் கடவுள் கலியுக கந்தன் முருகப்பெருமானை தான் சொல்றோம்.
ம், ஆமாம்,
அப்ப முதல்ல வணங்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான், விநாயகர் பெருமான்.
முருகப்பெருமான். ஆமாம்,
அப்ப தமிழர்கள் ஏன் தமிழ் கடவுள் அப்படின்னு ஏன் சொல்லணும்?
ஏன் சொல்லணும்? ஏன்னா ஏன்னா அவர் கலியுக கடவுள்.
என்ன காரணம்? கலியுக கந்தன் முருகப்பெருமான்.
ஆமாம்
அப்ப தமிழ் கடவுள், தமிழர்கள் வந்து தமிழ் கடவுளை தானே முதல்ல வணங்கணும்.
ஆமாம்,
ஏன் விநாயகர் பெருமானை தமிழ் கடவுள்னு சொல்லாம முருகப்பெருமானை தமிழ் கடவுள்னு சொல்றோம்?
தெரியலையே.
கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை மூத்த குடி நம் தமிழ் குடி.
ஓஹோ.
கல்லும் தோன்றல மண்ணும் இந்த உலகத்தில் தோன்றியது தமிழ். அப்ப தமிழ் கடவுள் கலியுக கந்தன் முருகப்பெருமான். அந்த கலியுக கந்தன் முருகப்பெருமானை வணங்கலாம் கூட அந்த எல்லாமல்ல பரம்பொருளை வணங்கணும். ஆதியெல்லாம் மூத்தவளை அண்டமெல்லாம் காத்தவளை கருமாரியம்மனை வணங்கணும் அப்படின்னு பார்க்கப்பட பழனி மலைக்கு முருகப்பெருமானை பார்த்தாலும் கூட அந்த முத்துமாரியம்மனை வணங்கணும் அப்படின்னு பார்க்கப்பட செல்லாத்தா செல்ல மாரியாத்தா சிந்தையில் வந்து அருகில் நாடு நில்லாத்தா கண்ணாத்தா உங்களை காணாத்தா கண்ணாத்தா உன்னை காணாத்தா இது கண்களிலிருந்து என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா சிந்தையில் வந்து அருகில அடி இல்லாத்தா.
கண்ணாத்தா உன்னை காணாத்தா கண்ணா
கண்ணாத்தா எங்களை காணாத்தா.
இது கண்களிலிருந்து என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகத்தை எடுத்து பாடாத்தா. இந்த எண்ணம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா.
செல்லாத்தா
செல்ல மாரியாத்தா எந்த சிந்தையில் வந்து அருகில் நாடு நில்லாத்தா. தென்னை மரத்தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு
தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு
தென்னை மரத்தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு தேடி வந்த உங்களையே நில்லாத்தா.
தேடி வந்து உங்களையே நில்லாத்தா.
நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க கூரை தீர்த்துக்கிட்டு
நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க கூட தீர்த்துக்கிட்டு
மனமார வாழ்வு கொடு மாரியாத்தா, இந்த மனமிறங்கி வார்த்தை வீடு மாரியாத்தா.
உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாராட்டா.
ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி ஆத்தா,
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா.
இந்த சிந்தையில் வந்து அருகில் நாடு நில்லாத்தா. பசும்பாலை கறந்துகிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு,
பசும்பால கறந்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
பாலை கறந்துகிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு புத்தினில ஊத்த வந்தோ மாரியாத்தா,
புட்டினில ஊத்த வந்த மாரியாத்தா.
புத்தினில ஊத்த வந்தோ மாரியாத்தா. நீ பாம்பாக மாறி, நீ பாம்பாக மாறியவள் வானாக வாழ்வு கொள், மனமாற வாழ்வு கொடு மாரியாத்தா. இது மனம் இருந்து வார்த்தை விடு மாரியாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகத்துக்கு ஜென்மம் எடுத்து என்ன பயன்
எடுத்து பாராட்டா. சொல்லடி நீ ஆத்தா செல்லாத்தா செல்ல மாரியாத்தா.
இந்த சிந்தையில் வந்து அருகில் நாடு நில்லாத்தா. கண்ணாத்தா
கண்ணாத்தா எங்களை காணாத்தா.
கண்ணாத்தா எங்களை காணாத்தா, இது கண்களிலிருந்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. அழையட்டும் மாத்தா கருமாரியாத்தா, அழையட்டும் மாத்தா கருமாரியாத்தா. அம்மா தாயே கருமாரி அருள்புரிவாயி சுகமாயி, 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 அம்மா தாயே கருமாரி அருள்புரிவாயி சுகமாயி. பக்க மேல அப்படி பக்க மேளமா இருந்தாதான் பாட சிறப்பா இருக்கும். அதே நேரத்துல நம்பி மன்னனுக்கு நங்க மகனுக்கு ஏழு ஆம்பளை பிள்ளை இருந்தாங்க கூட அவங்களுக்கு ஒரு கவனங்க. ஒரு வீட்டுல எத்தனை ஆம்பளை பிள்ளை இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடு நல்லா வீடா இருக்காது. என்ன காரணம்னா ஏழு ஆம்பளை பிள்ளை இருந்தாங்க கூட நம்பி மன்னனுக்கு நங்கை மகனுக்கு கவலையா இருந்தாங்க கூட வேட்டைக்கு போற நேரத்துல வள்ளிக்கிழங்கு தோண்டிய பக்கத்துல கண்டெடுத்தனால வள்ளின்னு பேர் வச்சாங்க. இப்ப தாய் தகப்பன் வந்து என்ன காரணம்னா ஏழு ஆம்பளை பிள்ளையோட பாத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த பெண்ணோட மனசுல வளர்ப்பு பிள்ளைன்னு நினைக்க கூடாது, சொந்த பிள்ளை மாதிரி வளர்த்துட்டு தான் வந்தாங்க. அதே நேரத்துல தாய் தகப்பட்ட சொல்ற விஷயம் தான் சொல்ல முடியும், எல்லா விஷயமும் சொல்ல முடியும். மருமை என்ன இப்ப என்னை எடுத்து வளர்த்த பிள்ளையா இருந்தாலும் கூட ஏழு ஆம்பளை பிள்ளைய கூட பாத்துக்க மாட்டாங்க.
அது எப்படி சொல்ல முடியும்?
அப்படி சொந்த பிள்ளை மாதிரி வளர்த்துட்டு தான் வந்தாங்க. நான் எதுக்காக வந்திருக்கேன் தெரியுங்களா? முருகப்பெருமான காதலிக்கிறேன். நான் முருகப்பெருமான காதலிக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன். ஆமா ஆமா,
எந்த முருகன்? டீக்கடை முருகனையா?
நான் சொல்றது பழனி மலை முருகன். ஆமா,
கொஞ்சமாச்சும் உனக்கு மனசாட்சி இருக்கா?
ஏன் மனசாட்சி இல்லைங்கிறிய?
உனக்கு கொஞ்சமாச்சும் இறக்க குணம் இருக்கா?
ஏன் அப்படி என்ன காரணம்?
இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன்.
ஆ
ஏற்கனவே முருகனுக்கு ஒரு கல்யாணம் ஆகி ஒரு பொண்டாடி இருக்கு.
ஆமா,
மறுபடியும் நீங்க இதெல்லாம் இதெல்லாம் தப்பு இல்லையா? ஒரு குடும்பத்தில் போய் நீங்களாம் கலகம் பண்ண போகிறீங்க நீங்க.
இது பேராசை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதெல்லாம் கிடையாது. இப்ப முருகப்பெருமானுக்கா ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா அவருக்காக பதிமூணு வருஷமா காத்துக்கிட்டு இருக்கேன். அஞ்சு வயசுல இருந்து அஞ்சு வயசுல இருந்து பதினோரு வயசு வரை முருகா முருகா முருகான்னு உருகிட்டே நின்னேன். இப்ப பன்னெண்டுல இருந்து பதிமூணு வயசு நடக்குது. பதிமூணு வயசு நடந்து முடிகிற முருகப்பெருமான் எனக்கு மாலை மாத்தணும். ஆனா இந்த வயசுலதான் ஆசை வரணும். வேற எந்த வயசுல ஆசை வரணும்? இப்ப இருபது வயசு இளமை காதல், அறுபது வயசு அனுபவ காதல், அதையும் தாண்டி புனிதமான காதல் என் காதல். இப்போ முருகப்பெருமான நான் காதலிக்கிறேன். என்ன அவர் காதலிக்கிறாரா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா என்ன செய்யலாம் மருமகனா நீங்க சொல்லுங்க.
போனை போட்டு கேட்க வேண்டியதானே?
அவரு
ஜீரோ நாலு மூணு மூணு ஒம்பது எட்டு பழனி கோயில் நம்பர். முருகன் டங்குன்னு எடுப்பார் போனேன்.
இந்த நம்பரை நான் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கே.
பழனி கோயில் நம்பர் தாம்மா, சித்தாநாதர் பஞ்சாமிர்த நம்பர் கடை.
அந்த காலத்துல எல்லாம் மனசுல பட்டதை சொல்லணும்னா நண்பன்ட்ட சொல்ல புறாவை விட்டு தூது சொன்னாங்க. அதுக்கப்புறம் நண்பன்ட்ட சொல்லலாம், தோழிகிட்ட சொல்லலாம்.
ஆமா
இப்ப வந்து என் மனசுல பட்டதை சொல்லணும்னா நண்பன்ட்டையும் சொல்லலாம், தோழிகிட்டையும் சொல்லலாம். இப்ப முருகப்பெருமானுக்காக அவருக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். முருகப்பெருமானுக்கு ஏற்கனவே திருமணம் முடிச்சாச்சு. ரெண்டாம் தாரமா வாக்கப்பட்டு போனா சக்கலாத்தி சண்டை வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பா.
கண்டிப்பா வரும், குடும்பி சண்டையே வரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. இப்ப சிவபெருமானுக்கு எத்தனை மனைவி?
மூன்று மனைவிகள்.
அவங்களுக்குள்ள சண்டை வந்திருக்கா?
வந்ததே இல்லை.
விநாயக பெருமானுக்கு மூன்று மனைவி, அவங்களுக்குள்ள சண்டை வந்திருக்கா?
ஆமா வந்ததில்லை, கணக்கே இல்லை.
கிருஷ்ணனுக்கு எத்தனை மனைவி? இன்னியே பார்க்க முடியாது. அப்ப அவங்களுக்குள்ளேயே சண்டை வந்தது இல்லையே. முருகப்பெருமான நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா எப்படிங்க சண்டை வரும்?
அப்பனா எல்லாரும் ரெண்டு ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கோங்க.
அப்படி கிடையாது. விட்டு கொடுப்பவோ கெட்டு போவது கிடையாது. ஒரு பெண்ணு மனசுல நினைச்சிட்டான்னு வச்சுங்களேன்,
இது எதுல போய் முடியுதுன்னு பாக்குறேன்.
முருகப்பெருமானுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அவர் எப்ப வருவாரு அப்படின்னு வழி மீது விழி வைத்து காத்துக்கிட்டு இருக்கேன். குயிலே கவி குயிலே யாதரவை தேடுகிறாய், மனசுக்குள் ஆசை வைத்த முருகன் வந்தானா?
முருகன் தூங்கிட்டு இருக்காரு. குயிலே கவி குயிலே, யாரை எண்ணி தேடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? வள்ளிக்கு உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா?
குயிலே கவி குயிலே,
யார் வரவை தேடுகிறாய்? மனசுக்குள் ஆசை வைத்த முருகனா,
குயிலே கவி குயிலே,
யாரை எண்ணி தேடுகிறாய்?
உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா?
உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? குயிலே கவி குயிலே, இளமை சதிராடும் தோட்டம் காயம் கனியானது. இனிமை சுவை காணும் உள்ளம் என்று உனக்காகவே. வானில் வில்லில் போல் வந்ததே, யாரோ எவரோ நான் சொன்னது தெரிந்தால் அவரை வர சொல்லடி. இது தேன் வளர் காடு முல்லை என்னை சொல்லடி.
குயிலே கவி குயிலே,
யார் வரவை தேடுகிறார்? பருவ சேற்றினிலே மழையில் நனைந்த மலர் சிரிக்கும் சிரிப்பென்னமோ, நினைக்கும் நினைப்பென்னமோ, மெல்ல மெல்ல அங்கும் இங்கு துள்ள துள்ள
மெல்ல மெல்ல அங்கும் இங்கும் துள்ள துள்ள,
பள்ளைக்குள்ள அதுதானே நேரம். அர்த்தம் சொல்ல மன்னன் வந்தானா? இது தேன் வளர் மாடு முல்லை என்னை சொல்லடி.
குயிலே கவி குயிலே,
யார் வரவை தேடுகிறார்? என்னை கொண்ட ராகம் என்று ஒரு ராகமே, என்னை கொண்ட போதும் தனிமை உறவாடுதே. சாடை சொன்னது உன் கண்களே, வாடை கொண்டது என் நெஞ்சமே. தெரிந்தால் மாலை வர சொல்லடி, இது தேன் மலர் மாலை முல்லை என்னை சொல்லடி.
குயிலே கவி குயிலே,
யார் வரவை தேடுகிறாய் மனசுக்குள் ஆசை வைத்த முருகன் வந்தானா?
குயிலே கவி குயிலே, உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா?
யாரை எண்ணி தேடுகிறாய் உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம்
உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா?
உறவுக்கு அர்த்தம் சொல்ல
கந்தன் வந்தானா?
ஒரு நாடக சிறப்பாக முதல் ஒளிபெருக்கி, இரண்டாவது பக்கமிடம், மூன்றாவது ஒரு நடிகருக்கு முகம் பார்க்கும் கண்ணாடியாரம் ரசிக பெருமக்கள் நீங்க தான். நீங்க இல்லாட்டி நாங்க கிடையாது. இது மூன்று இருந்தாதான் முத்தமிழ் நாடகம். தளபதி தானே, தளபதி புத்தானத்தம் தளபதி ஒளிபெருக்கி அண்ணாவிற்கு நன்றிகிற வணக்கம். வணக்கம். ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப நன்றி. இசைக்கலைஞர் நான்கு பேருக்கும் நன்றிகிற வணக்கம். வணக்கம். என்ன தம்பி செம்மையா இருக்க. ரசிக பெருமாள் அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றிகிற வணக்கம். யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்க அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றிகின்ற வணக்கம். அதே நேரத்தில் இப்போ உள்ள காலத்தில் தாய் தகப்பனுக்கு சோறு போடுறோமோ இல்லையோ, என்னோட உயிர் மூச்சு இருக்கிற வரையும் என்னால் முடிஞ்ச உதவி என்னால் செய்ய முடியும் அப்படின்னு காத்து கொண்டு இருக்கும் எம் கே ஆர் அன்பாலயம் ராதாகிருஷ்ணன் அண்ணன் அவர்களுக்கும் பழனி பரமன் அன்பு உள்ளங்களுக்கு நன்றிகிற வணக்கம். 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 ஒரு பெண்ணுக்கு திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் புகுந்த வீட்டுக்கு பெருமையா பிறந்த வீட்டுக்கு பெருமையா அப்படின்னா புகுந்த வீட்டுக்கு தான் பெருமை. புகுந்த வீட்டுல பெண்கள் எப்படி நடந்துக்கிறோமோ அதே போல பிறந்த வீட்டுக்கு தன்னால பெருமை சேரும். அது எப்படி புகுந்த வீட்டுல பெண்கள் நடந்துகிட்டா பிறந்த வீட்டுக்கு தன்னால பெருமை சேரும். அப்போ உள்ள காலத்துலலாம் பிறந்த இடத்துல இருந்து புகுந்த வீட்டுக்கு வரும்பொழுது வலது காலை எடுத்து வரும்போது ஒரு படி நிறைய நெல்லை வச்சு அந்த நெல்லுக்கு மேல ஒரு குச்சியில வெத்தலையை சுத்தி அதை தாண்டி வர சொல்லுவாங்க. இரண்டாவது விளக்கு ஏற்ற சொல்லுவாங்க. இந்த விளக்கு ஏன் ஏற்ற சொல்லுவாங்கன்னா, விளக்கு என்பது மகாலட்சுமி. அப்ப மூன்று தேவைப்படும். அந்த காலத்திலேயே பாருங்க ஐதீகம் எப்படி வச்சிருக்காங்க. என்னென்ன தேவைப்படும்? எண்ணெய், திரு, தீ, இது மூணு தேவைப்படும். அப்ப பிறந்த இடத்துல இருந்து புகுந்த வீட்டுக்கு வாழ வந்திருக்கேன். இந்த புகுந்த வீட்டுல யாரா குணமும் என்னோட தாய் தகப்பன் வீட்டுல அண்ணன் தம்பி குணமும் தெரியும், எல்லா விதத்தோட குணமும் தெரியும். ஆனா பிறந்த இடத்துல இருந்து புகுந்த வீட்டுக்கு வரும் பொழுது யாரா குணம் எனக்கு என்னன்னு தெரியாது. அப்ப இந்த குடும்பத்துல என்ன நடந்தாலும் என்னை திரு தி, என்னை திரு தி, என்னை திருத்தி மனம் போடாமல் இந்த வீட்டுல மகாலட்சுமியும் ஸ்ரீதேவியும் என்றைக்கும் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு விளக்கு ஏத்துவாங்க. அதே போல முருகப்பெருமான நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன நடந்தாலும் வீட்டுக்குள்ளதான் நடக்கணும். சண்டையே நடந்தாலும் என்ன தாய்மா மர விட்டு கொடுக்கவும் கெட்டு போவது கிடையாது. இப்ப தெய்வ யானையை திருப்பரங்குன்றத்துல திருமணம் முடிச்சாச்சு. நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா சண்டை நடந்தாடா நம்ம வீட்டு சண்டை, ஒரு வீட்டு சண்டை நடந்தா அது ஒரு வீட்டு சண்டை. நம்ம வீட்டு சண்டை அடுத்த வீட்டுக்கு பரவ ஆரம்பிச்சுன்னா அந்த சண்டை பெரிய சண்டையில போய் முடியும். அப்ப முருகப்பெருமானை நான் கல்யாணம் பண்ணிட்டா என்ன நடந்தாலும் அந்த வீட்டுக்குள்ளதான் நடந்துக்கணும், வெளியில சொல்ல என்னங்க மருமகனை வீட்டுக்குள்ளதான் நடந்துக்கணும்.
ஆ? ஆமா,
என்னங்க இப்ப முருகப்பெருமானா நான் காதலிக்கிற மாதிரி நீங்க யாரையும் காதலிச்சிருக்கீங்களா?
எனக்கு அந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்காது.
ஏப்பா
வேணாம், எதுக்கு நமக்கு?
தாய் மாமரா நீங்க அப்படின்னா என்னன்னு தெரியாங்களா? மனிதன் பிறந்ததுல இருந்து சாகிற வரையும் காதல் இருக்கணும். காதல் இல்லாம உலகமே கிடையாது. இருமணமும் சேர்ந்தாதான் திருமணம், இருமணமும் சேரலைன்னா வெறும் மனம் தான். ஒரு பெண்ணோட மனசும் ஒரு ஆணோட மனசும் ஒண்ணு சேரணும். அப்படி ஒண்ணு சேர்ந்தாதான் உலகம், இல்லாட்டினா உலகமே கிடையாது. அப்ப என்னோட மனசும் முருகனோட மனசும் ஒண்ணு சேரணும். ரூபா, நீங்க யாரையும் காதலிக்கிறீங்களாப்பா? காதலிச்சு கூட்டிட்டு போயாச்சு.
யாரு நாங்களா?
இப்ப ரூபா, நீங்க யாரையும் காதலிச்சிருக்கீங்களா?
காதல்னா என்னம்மா? எங்க காதல்னா என்னன்னே தெரியாது.
அட பாவி, காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணியாச்சு.
நீங்க எங்க நல்ல பிள்ளைகளை கெடுக்க பாக்குறீங்க. நீங்க நீங்க லவ் பண்ண சொல்லி இப்படிதான் கெடுக்கிறீங்க நீங்க எங்களை.
காதல்னாவே அன்புதான். பதினாறு வயசுல ஒரு காதல் வரும், அது ஒரு வகைப்படும். தொண்ணூறு வயசுல காதல் வருமா?
தொண்ணூறு வயசுல எப்படிம்மா காதல் வரும்?
காதல் வரணும். காதல்னாவே அன்புதான். தொண்ணூறு வயசு ஆயிருச்சு, பேரம்பேத்தி அன்புக்காக காதலுக்காக ஏங்கிட்டு இருப்பாங்க. அது ஒரு காதல் வகைப்படும். அப்ப அதையும் தாண்டி புனிதமான காதல் என் காதல். அந்த முருக பெருமானுக்காக வழி மீது விழி வைத்து காத்துக்கிட்டு இருக்கேன். எப்படி தெரியுமா? நானும் என் ஜீவனே, வாவாயல் தேவனே, உந்தன் ராஜராகம் பாடும் நேரம் பாறை பாலோருதே, பூவும் மாலானதே. நாதம் என் ஜீவனே, வாவாயல் தேவனே, உந்தன் ராஜராகம் பாடும் நேரம் பாறை பாலோருதே, பூவும் மாலானதே. நாதம் என் ஜீவனே. அமுதகானம் நேர்ந்த நேரம் சதிகாரிகள் பாடுமோ? விலகி போனால் எனது கலங்கி சதியில் சேர்த்து கூடுமோ? காதலில் வீதியில் கண்ணா ஊர்வலம், நீ இன்றி போவது ஏதோ ஞாபகம், மார் மீது பூவாகி விழவா, வழியாகி விழவா, நாதம் என் ஜீவனே, வாவா என் தேவனே, உந்தன் ராஜராகம் பாடும் நேரம் பாறையிற் பாழோருதே, பூவும் மாலானதே. இசையை வழங்கும் சாதக பறவை போல நானும் வாழ்கிறேன். எனினும் கண்ணில் உறக்கமில்லை, கனவை சுமந்து போகிறேன். தேவதை பாதையில் தேவி ஊர்வலம், நீ இன்றி போவது ஏதோ ஞாபகம். விரநீரில் நீராடும் கமலம் விரகாது விரகம், நாதம் என் ஜீவனே, வாவா என் தேவனே, உந்தன் ராஜராகம் பாடும் நேரம் பாறை பாலோருதே, பூவும் மாலானதே, நாதம் என் ஜீவனே. முருகப்பெருமான கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னு முருகப்பெருமாட்ட என்னங்க கேட்கிறேன். இப்ப முருகப்பெருமானுக்கு அஞ்சு படை வீடு, அஞ்சு படை வீடு தானே?
ஆமா, அஞ்சு முறை வீடுதான்.
அது எப்படிங்க நான் ஏத்துக்க முடியுமா? முருகப்பெருமானுக்கு அஞ்சு படை வீடு. என்னைய திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் ஆறாவது படை வீடு ஒன்று உருவாகணும்னு ஆசைப்படுறேன். என்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஆறாவது படை வீடு ஒன்று உருவாகணும்.
நல்லா மோல்டு வீடா கேளுங்க, மாடி வீடா?
சின்ன வீடா இல்ல, பெரிய வீடாத்தான்.
ஆ, பெரிய வீடு தானே?
பெரிய பங்களாவா கேளுங்க வள்ளியம்மா.
முருகப்பெருமான்ட்ட ஒரு மனிதனுக்கு மனசு வந்து கையகலம் மட்டும்தான், ஆசை என்பது கடல் அளவு.
பேலஸா கேளுங்க, பேலஸ் பேலஸ்.
நான் என்ன சொல்றேன்னா, அப்ப உள்ள காலத்துல எல்லாம் இவ்வளவு பெரிய கல் இருக்குமா,
ஆ, இளவட்ட கல்லு.
இளவட்ட கல்லு. அந்த காலத்துல யாராச்சும் பெண்ணு கேட்டு போனா யாரு இளவட்ட கல்லை தூக்குறாங்களோ அவங்களுக்கு பொண்ணை கொடுத்து திருமணம் முடிச்சு வச்சாங்க. ஏன் இளவட்ட கல்லை தூக்க சொல்லுவாங்கன்னா, நம்ம பெண்ணை வச்சு வாழக்கூடிய ஒரு தைரியம் இருக்கா, ஒரு ஆண்மகனுக்கு வீரம் இருக்கா அப்படின்னு அப்போ உள்ள காலத்துல இளவட்ட கல்லை தூக்கி பெண்களை திருமணம் முடிச்சு வச்சாங்க. இந்த காலத்துல இளவட்ட கல்லை தூக்குனாதான் பொண்ணு கொடுப்போம்னா எத்தனை பேருக்கு கல்யாணம் நடக்கும்?
நூத்துக்கு ஒரு இருபது பேத்துக்கு கூட நடக்காது.
ஏன் என்ன காரணம்?
இளவட்டக்கல்லை தூக்குறாங்களா இல்லையா, பொண்ணை தூக்கிறோம் நாங்கெல்லாம் இப்ப.
பொண்ணை தூக்கிட்டா இளவட்ட கல்லை தூக்க சொல்ல மாட்டாங்கல்ல. தாய்மாமரா நீங்க இளவட்ட கல்லை தூக்கிறீங்களோ?
நீங்க
நான் எட்டி நின்று பார்க்கறதோட சரி.
தூக்குறதெல்லாம் கிடையாது. இப்போ உள்ள சாப்பாடு வேற, இப்போ உள்ள சாப்பாடு வேற. அப்ப சாப்பிட்டா தான் உயிர் வாழ முடியும். இப்ப சாப்பாடே விஷமா தான் இருக்கு. அதிகமா சோறு சாப்பிடக்கூடாது, அதிகமா தூங்கக்கூடாது.
பழைய சோறு சாப்பிடக்கூடாது முக்கியமா.
அதையே என்னைய பார்த்து அதையே என்னைய பார்த்தே சொல்றியே.
உங்களுக்கு
அதிகமாக சோறு சாப்பிடக்கூடாது. நான் அப்படிதான் சாப்பிடுவேன்.
இல்ல, நான் என்ன காரணம்னா எதையுமே மனசுதான் காரணம்.
ஆஹா
மனசு வச்சாதான் மாற்ற முடியும். நம்ம எண்ணத்தை நீ கவலைப்படாத மருமகனை, நீங்க என்ன முடியுமோ உங்களால முடியுமோ சாப்பிடுங்க, நான் வேணான்னு சொல்லல.
ஆஹா,
ஆஹ் ஏன்னா இந்த காலத்துல வந்து இளவட்டக்கல்ல தூக்குனா அந்த காலத்துல கல்யாணம் பண்ணாங்க. இப்போ உள்ள காலத்துல நம்ம தமிழ்நாட்டுல பிறந்த ஆண்மகன் வந்து சாகுற வரை வீரமா தான் இருப்பானா. என்ன காரணம்னா தமிழ்நாட்டு இளைஞர்கள் வந்து சாதாரண இளைஞர்கள். ஏடா தம்பி என்னடா பண்றீங்க, என்ன பண்றீங்க? இரண்டாவது தமிழ்நாட்டு இளைஞர்கள் வந்து சாதாரண இளைஞர்கள் தங்களோட வீரத்தை காமிக்கணும் அப்படின்னா ஜல்லிக்கட்டு காளை அடக்கி கூட இங்க வீரத்தை காமிப்பான்.
அப்படி சொல்லுங்கம்மா.
அப்ப காளை அடக்கலாம்ல,
ஆ,
குத்துச்சண்டை குத்துச்சண்டை போடுவீங்க. வாங்க வாங்க. இரண்டாவது வந்து ஜல்லிக்கட்டு காளையை அடக்கி கூட தங்களோட ஆண்மகன் வீரத்தை காமிப்பான். மூன்றாவது வீர விளையாட்டு கபடி. முருகப்பெருமானை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா இளவட்டக்கல்ல தான் தூக்க சொல்லுவோமா, இல்ல காளையத்தான் அடக்க சொல்லுவோமா, இல்ல கபடி தான் விளையாட சொல்லுவோமா மருமகனை?
அவர் எதுவுமே பண்ண வேணாம், கையை அப்படி காட்டினாருன்னா போதும்.
முருகப்பெருமான் ஏற்கனவே மயில வாகனமா வச்சிருக்காரு, சேவலை கொடியா கையில வச்சிருக்காரு, ஆட்டுக்கடாயே அடக்கி வச்சிருக்காரு. முருகப்பெருமான் பார்த்தாவே போதும், எல்லாமே அவர் பக்கத்துல வந்து நின்றாரு.
ஆ,
முருகப்பெருமான் எங்களோட மனசை கல்வனா வந்து திருடிக்கிட்டாரு, திருட்டு பையன் வண்டி செட்டுக்கு போயிருச்சோம்.
வண்டி செட்டுக்கு போகுது. ஆ.
ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா, கோடி வெள்ளச்சி என்ன புரியலையா, நெஞ்சு நொங்குது நொங்குது முண்டை, உன் கரண்டு போகுது பிண்ட, உன்னை முத்தமிட துடிக்கிற கண்ட, நீ உள்ள கட்டி அடிக்கிற கண்ட, காய்தானா பழதானா சொன்னால் என்ன, ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா, கோடி வெள்ளச்சி என்ன புரியலையா, நெஞ்சு நொங்குது நொங்குது முண்டை, உன் காதண்டு போகுது பின்ன, உன்னை முத்தமிட துடிக்கிற கண்ட, நீ உள்ள கட்டி அடிக்கிற கண்ட, நீ காய்தானா பழதானா சொன்னால் என்ன, ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா, கோடி வெள்ளச்சி என்ன புரியலையா.
அத்தமக போல வந்து அத்தையும் மேவ அத்து வான காட்டில் விட்டு அத்தை கெட்டு போக. அத்தமக போல வந்து அத்தையும் மேவ அத்து வான காட்டில் விட்டு அத்தை கெட்டு போக. முள்ளு கச்சாடு போல நெஞ்சுக்குள்ளே நோக முட்டையிட்ட காடே இங்கே காட்டில் விட்டு போக. திருநாட்டு கோமியம் கூட ஒரு வார வாசவரம் கிளிக்கேத்து மாமல சொல்லு மறுநாள் மாறிவிடும். நான் பொம்பளை கிழக்குள்ள வல்ல ஓ புத்திக்கு பேர் என்ன புள்ள, நான் உடும்புக்கு பிறந்தவ புள்ள, நான் ஒரு சொல்ல மாறுவதில்லை. நீ வருவாய மென்னால் விளையாட்டிலே ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா, ஓடி வெள்ளச்சி என்ன புரியலையா? லே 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 லே. ஆண்டிப்பட்டி தாலுகாவில் பொம்பளைங்க பஞ்சம் யாக மொத்த ஒன்னை கண்டு ஆடி போச்சு நெஞ்சம். ஆண்டிப்பட்டி தாலுகாவில் பொம்பளைங்க பஞ்சம் யாக மொத்த ஒன்னை கண்டு ஆடி போச்சு நெஞ்சம். பித்தம் கொஞ்சம் கூடி போனா எப்படிதான் கெஞ்சம். சத்தம் போடு இஞ்சி கூட்ட சாத்தி வை கொஞ்சம். கொடியோர சக்கர வள்ளி தெரியாம கிழங்கு வைக்கும் அது போல பொம்பளை சாதி அறியாம மனசு வை. நீ பட்டடி நீ வந்த நெல்லு ஓ பொட்டி அடிக்குது சொல்லு. இனி நமக்குள்ள ஏது முள்ளு, இனி நாவுக்கு தூரமுள்ள பல்லு. நான் குடி போன வெடிதானே முடிவா சொல்லு. ஏண்டி கள்ளச்சி ஓடி வெள்ளச்சி
புரியலையா?
நெஞ்சு நோக்குது நோக்குது உன்னை, உன் கால் ரெண்டு போகுது பின்ன, உன்னை முத்தமிட துடிக்குது நீ முள்ள கத்தி அடிக்கிற கண்ணை, நீ காயா ஆடா மலரா சொன்னாலிருந்து ஏண்டிங்கல்லத்தி என்ன தெரியலையா, ஓடி வெள்ளத்தி என்ன புரியலையா?
கண்ணே.